ஏக்கா, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, நம்மளை தேடி யாருமே வரல பாருங்க. நம்ம பெத்த பிள்ளைய கூட நம்மளை தேடலையோ? யாருமே நம்மளை தேடல பாருங்கக்கா.
பிள்ளைய கண்டிப்பா தேடி இருக்கேன் சின்ன பொண்ணு. இவங்க சமாளிச்சு விட்டுருப்பானுவ. வரட்டு, தேடி வரட்டு. வீட்டை விட்டு விரட்ட மட்டும் தெரிஞ்சில்லையா? தேடி வரட்டு, நீ சும்மா இரு. வாங்க உட்காருவோம். மரத்தடி நிழலு நல்லா காத்து வரோம். உட்காரு உட்காரு. அப்பா, காலையில சாப்பாடு எப்படியோ நல்ல வழியா நல்லபடியா முடிஞ்சுதம்மா. ராணி அக்கா வீட்டில் சாப்பாடு சாதாவே நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்டாக இருந்துச்சு பத்தியா?
பூங்கொடியை சும்மா சொல்லக்கூடாது, கேட்க கேட்க தோசை சுட்டு தந்துக்கிட்டே இருந்தா நல்ல பிள்ளை.
ஆ சரி, அப்போ மதியம் சாப்பாட்டுக்கு ராணி அக்காள் வீட்டுக்கே போவா இல்லை லட்சுமி அக்காள் வீட்டுக்கு போவா?
மதியத்துக்கு லட்சுமி அக்கா வீட்டுக்கு போவோம்க்கா. ஏன்னா லட்சுமி அக்கா மீனோ இறைச்சி ஏதாவது எடுப்பாவ, அதை சாப்பிட்றலாம். நைட்டுக்கு மறுபடியும் ராணி அக்கா வீட்டுக்கு போயிடலாம். ராணி அக்கா நைட்டு டிஃபன் வைப்பாவ, சரியா?
ஆ சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு வர்க்கீஸு.
யார் வந்து கூப்பிட்டாலும் போவே மாட்டேன்க்கா. என்னத்த?
என்ன வர்க்கீஸு இந்த பக்கம் வந்தாங்களே இருக்கு?
என்ன வசந்தி அக்கா, நீங்களே இப்படி இருக்கிறீங்க?
என்ன பண்றது, வீட்டோட்டு விரட்டி விட்டுட்டானோ இல்லையா?
என்ன பண்ணு?
என்ன என்ன சின்ன பொண்ணு சொல்லிட்டு வந்திருக்கிறிய? இப்ப என்ன மனசு மாறிட்டா? என்னை கூட்டிட்டு போலன்னு வந்தீங்களோ? கண்டிப்பா சொல்றேன், நான் வரவே மாட்டேன். அவிய இஷ்டத்துக்கு விரட்டி விடுவாங்களாம். ஆ, காலையில பிள்ளை அழுதுருக்கோம், உடனே நான் வேணாம் இல்லையா? நான் வரவே மாட்டேன், வரவே மாட்டேன்.
உன்ன நான் கூட்டிட்டு போக வரலையே, இது வேற ஒரு ஆசை, கூட்டிட்டு போய் நான் வருவேனே. பேசாம நில்லு.
கூட்டிட்டு போக வரலையா? அப்புறம் எதுக்கு இவ்வளவு தூரம் வரணும்?
என்ன வீடு வீடா போய் ஊர் வம்பைய வாங்கிட்டு வந்துட்டு இருக்கியா நீ?
என்ன வர்க்கீஸு பேசி இருந்தாலும் அடிச்சியா?
பின்ன என்னக்கா, ஊர் வம்ப எல்லாம் விலைக்கு வாங்கி கொண்டு வச்சிட்டு இருக்கியா? கேட்டா வீட்டுல இருந்து ஓட்டம்.
பாருங்கக்கா, எப்படி தூக்கி போட்டு அடிச்சியா நீ?
என்ன ஆடாத நில்லு நீ.
சும்மா இரு வர்க்கீஸு, சும்மா விரட்டி விரட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தியானா?
எக்கா நீங்க ரெண்டு பேரும் தள்ளி போங்க. இவ பண்ற வேலைக்கு இப்படி கொடுத்தாதான் இவ திருந்துவா.
நாங்க இருக்கிறது வரை நீ சின்ன பொண்ணு மேல கை வைக்கவே முடியாது வர்க்கீஸு. நீ போ வர்க்கீஸ் ஃபர்ஸ்ட்.
அக்கா தள்ளி போங்க நீ.
விட மாட்டோம்னா அடிச்சாதுங்க அவளை. என்ன அவ ஓடிய?
அக்கா, நீங்க ரெண்டு பேரும் போங்க அக்கா முதல்ல.
எங்க போனாலும் நானே ஒண்ணு விட மாட்டேன் நீ.
என்னண்ணா இழுவ, அவளை அடிச்சு வந்தவன் நம்மளை இப்படி தள்ளி போட்டுட்டு போறான். முதல்ல எலும்பு சொகுசா இருக்கும் மெத்த மாதிரி எலும்பு. இந்த எலும்பியக்கா அடிப்பலமா பட்டுட்டு எலும்பி எலும்பி எலும்புனா சின்ன பொண்ணை போய் காப்பாத்துவோம். என்ன ராணி அக்கா, மூணு பேரும் வந்து சாப்பிட வந்தாளோளா? இவ்வளோ பார்க்கவே பாவமா இருக்கு. என்னத்த சொல்ல நம்ம. ஆமாம்மா, மூணு பேரும் சாப்பிட்டாளுவ. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் நீ போறோம்னு சொல்லிட்டு இருந்து நல்லா சொன்னேன், வீட்டில் இருங்கன்னு. இல்லை இல்லை நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. மதியம் சாப்பாட்டு வரேன்க்கான்னு சொல்லிட்டு போனாவ. எப்படியாவது பேசி வீட்டுள்ள சேர்த்து வச்சிருவோம்க்கா. இது என்னத்த, சரி பண்ணது தப்பு தான், இருந்தாலும் அப்படி ரோட்டுள்ள உறங்கி நல்லாவா இருக்குக்கா. நானும் அப்படிதான் லட்சுமி நினைச்சேன். வசந்திக வீட்லேயும் உமா வீட்லேயும் சின்ன பொண்ணு வீட்லேயும் பேசி பார்ப்போம் நீ. ம் சரியாம்மா. ஆமாக்கா பேசி பார்ப்போம்.
சின்ன பொண்ணு ஓடாத நில்லே நீ.
நின்னா நீங்க அடிப்பிய.
ஏ சின்ன பொண்ணு என்னாச்சு?
அக்கா என்ன அடிக்க துரத்திட்டு வரவக்கா?
ஓடாத நெல்லுன்னு சொன்னேன், கையில மாட்டுன அன்னைக்கு தீந்தா நீ.
அடிக்க வராதுங்க.
நீ நில்லு சின்ன பொண்ணு, நான் பேசி பாய்க்க உன்ட்ட. என்ன வர்க்கீஸு அவளை போட்டு இப்படி விரட்டிட்டு இருக்கியா? நல்லாவா இருக்கு பாக்கிறதுக்கு. ஏன் இப்ப என்னாச்சு?
ஏக்கா ஒழுங்கா அவளை வீட்டுக்கு வாணி கூப்பிட்டேன். அவதான் தெரு தெருவா வீடு வீடா ஓடிக்கிட்டு இருக்கியா. பாக்கிவே என்ன அசிங்கமாலே பாப்பாவ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கக்கா.
இல்ல ராணி அக்கா, அவிய கண்டிப்பா அடிக்க தான் விரட்டியாவ.
என்ன நீங்க பண்ண தப்பு அப்படிதானே? கொஞ்ச நேரம் பேசாம நில்லு. சரி வர்க்கீஸு விடு அம்மா, இப்படி போட்டு விரட்டாத, அவளை பேசி சரி பண்ணிக்கலாம். சரி நானே கொண்டு விடியேன்.
ஏக்கா இவ எல்லாம் திருந்தக்கூடிய ஆளே கிடையாது. இவங்களை நீங்க நம்பவே செய்யாதுங்க. ஒழுங்கா வா சின்ன பொண்ணு, கூப்பிடும் போதே வந்துரு. கோவத்தை வர வைக்காத வந்துரு நீ.
சரி விடு வர்க்கீஸு, பேசிக்கலாம். ஏன் இவ்வளோ கோபம்?
பாத்தீங்களா ராணி அக்கா, நீங்க நிற்கும் போது இப்படி கோபடியாவ. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நான் கண்டிப்பா அடிப்பாவ.
ஆமா, பண்ண வேண்டிய தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்ப கடைசியா நீலி கண்ணீர் வடிச்சா எல்லாம் சரியாயிருவோமோ? சும்மா நில்லு.
ஏக்கா நீங்க ரெண்டு பேரும் தள்ளி போங்க அக்கா, அவளை என் கூட அனுப்பி வைங்க. சின்ன பொண்ணு ஒழுங்கு மரியாதை வந்துரு நீ.
நீ நில்லப்பா.
சின்ன பொண்ணு வாணி.
வரமாட்டேன், நீங்க வந்தா அடிப்பிய, வரமாட்டேன்.
வாணி கூப்பிட்டுட்டே இருக்கியா, ஓடிக்கிட்டே இருக்கியா? ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வாணி.
சரி வர்க்கீஸு, அடிச்சா கிடிச்சா செய்யாதம்மா, பேசிக்கலாம், கூட்டிட்டு போ. வர்க்கீஸு அடிச்சாத.
சரி அக்கா.
எப்படியோ சின்ன பொண்ணு அவ வீட்டுக்காரனோட போயாச்சு. இனி அந்த ரெண்டையும் சேர்த்து வச்சிரும். சரி வாங்க அக்கா, எங்க நிக்கலான்னு பாத்துக்கிட்டாது வந்துருவோம். ஆ சரி லட்சுமி. அப்புறம் என்னாச்சு? பிரச்சனை பிரச்சனைன்னு போயிட்டு இருக்கும்போது கடைசியாக எந்த பிரச்சனைக்குள்ளதான் ஒவ்வொருத்தரும் அவள் அப்படி பண்ணா இப்படி பண்ணான்னு சொல்லி அவக்கா. வேற ஒன்றும் இல்லை, பாத்திமாவே நமக்கு துரோகம் பண்ற மாதிரி பண்ணிருக்கியாக்கா. யாரு பாத்திமாளா? அவ என்னத்த பண்ணா? அவ்வளோ கழிவு தண்ணி என் வீட்டில் விட்டுருக்கியா. அன்னைக்கு அந்த சண்டைன போதான் எனக்கே தெரியும்க்கா. பார்க்க பாவம் போல மூஞ்சியை வச்சுக்கிட்டு பண்ணிய தப்புல பாருங்கக்கா. சரி சரி, எனக்கு ஒன்றும் தெரியாது பார்த்துக்க. எனக்கு லைட்டாக அந்த கிளவி இருக்குது தெரியுமா, அதுதான் ஒரு நாள் வாயை விட்டுச்சு. அப்படிதான் ஓ சரி சரி இவ்வளோ பிரச்சனை கீதாளுக்கு இருக்கான்னு எனக்கே தெரியும். சொல்ல முடியாத கவலைகள் நிறைய மனசுல இருக்குக்கா, யாருக்கிட்ட சொல்லுது? ஏன் நீங்க இங்கே அம்மா இருக்கிறீங்க?
ஐயோ ஐயோ, எவ்வளவு காமெடியா இருந்து தெரியுமா? என்னக்கா சிரிச்சுக்கிட்டே வரிய, காமெடியா இருந்துன்னு சொல்லி சிரிக்கிறிய, என்னாச்சு? யாரு என்னாச்சு, என்ன பிரச்சனை? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்துருக்க கூடாதா? ஐயோ கடவுளே, வயிறு குலுங்கி குலுங்கி சிரிச்சு சிரிச்சு வலியா இருக்கு. அவ்வளவு ஒரு நல்ல காட்சி. என்னக்கா சொல்ல வரைய, என்னத்தை பார்த்துக்கிட்டு வந்திய, அதுவும் இவ்வளோ சிரிச்சு சிரிச்சு சொல்றிய? அட புஷ்பா, இந்த இவ்வளோ மூணு வரையும் மாப்பிள்ளக்காரனும் வீட்டிலேருந்து விரட்டிட்டாருன்னு சொன்னேன் இல்லையா? ஆமா, அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே, அதையா மறுபடியும் கொண்டு வந்திய? ஏ அது இல்லம்மா, விரட்டி விட்டானோ இல்லையா? இப்ப சின்ன பொண்ணுங்க மாப்பிள்ளை சின்ன பொண்ணு அடி கொடுக்கக்கு தெரு தெருவா ஊர் ஊரா விரட்டிக்கிட்டு தெரியும். என்னக்கா சொல்றீங்க? அப்படியா? ஏ ஆமாமா, இன்னும் இப்ப இல்லையா நான் பார்த்துக்கிட்டு வரேன். என்ன ஓட்டம் தெரியுமா? இதுல தடுக்க போன வசந்திக உமாளுங்க அடி, சரியான அடி, கீழே விழுந்துட்டாளுவ. அப்படியா? அடி வாங்கட்டு வாங்கட்டு, நல்லா வாங்கட்டுக்கா, எனக்கு இதுதான் வேணும். இனியாவது யோசிப்பாவிலே அடுத்தவன் சாதத்துல ஆசைப்படக்கூடாது நீ. அப்புறம் என்னாச்சு? விரட்டி விரட்டி போயிட்டு இருந்தாச்சு. அதுக்கப்புறம் ராணியை லட்சுமி வந்து தடுத்தாவ. அவன் வர்க்கீஸ் சின்ன பொண்ணை பிடிச்சிக்கிட்டான், என்னை இழுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அப்படியா? சரி சரி, இன்னைக்கு வீட்டில் போய் ஒரு வழி ஆயிருவா சின்ன பொண்ணு. ஆமாக்கா, சின்ன பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டான், மற்ற ரெண்டு பேரும் இங்க. சின்ன பொண்ணுங்க மாப்பிள்ளை இருந்த சண்டையில தீக்க போனாலும் இல்லையா, அடி வாங்கி எழும்ப முடியாம கிடைக்காளுவ. அப்பா வாங்கட்டு வாங்கட்டு, நல்லா வாங்கட்டு. சரி சரி, நான் இதை போய் செல்லம்மாள் பாட்டிகிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்னா. சரி போங்க. செல்லம்மாளு பாத்தியலாக்கா கலவிக்க கொழுப்ப, இதுவே பாட்டி, இது செல்லம்மாள் பாட்டின்னு சொல்லிட்டு வேற சொல்லிட்டு போகுது பாரு. ஆமா, அது எப்பவுமே அதுக்கு வயசை ஒத்துக்கவே செய்யாது. உங்க வயசு என்ன நினைக்காளு, நேற்று தான் 24 முடிஞ்சு இன்னைக்கு 25 பிறந்துன்னு சொல்லலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.